இந்த L4 L5 அப்படின்றது வந்து இப்போ ஒரு காமன் டிசீஸ் ஆயிடுச்சு. இந்த குறைபாடு வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து வந்துருச்சு. செர்விக்கல் ஒன்றாவது எலும்புலேருந்து அந்த காக்கிஸ் எலும்பு வரைக்கும் ஒவ்வொரு எலும்புக்கும் ஒரு நோயை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை இருக்குது. இந்த L4 L5 அப்படின்ற பிரச்சனையெல்லாம் வந்துட்டு அதிகபட்சம் போனால் ஒரு 10 நாள். அந்த 10 நாளில் வந்து பாரம்பரிய மருத்துவத்து மூலியமாகவே தடவல் முறைகள் மூலியமாகவே வந்து அதை வந்து மிக எளிதாக வந்து சரி செய்து விட முடியும். தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைனாக்கா அந்த மாதிரி குளிக்கும்போது வந்துட்டு அந்த மாதிரி முறையை வந்து கடைபிடிக்கலாம். அதே போல் வந்து எலும்பு வந்து தொடர்ந்து வந்து பலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா பிரண்டை அப்படின்ற ஒரு மூலிகை இருக்குது. அதை வந்து தொடர்ந்து வந்துட்டு Health Cafe Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் பாரம்பரிய மருத்துவர் ஆண்டனி. இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கும் எலும்பு சார்ந்த பிரச்சனைகள். இந்த எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வந்துட்டு ஏன் வருது, அது வராமல் வந்து எப்படி காத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க இருக்கோம். இப்போ இந்த எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கு மிக முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்முடைய உணவு முறையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாற்றம், அதன் பிறகு நாம் பயன்படுத்தக்கூடிய இருக்கைகள், அதே போல் வந்துட்டு நாம் பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள், இதுதான் வந்து காரணமாக இருக்குது. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கும் எலும்பு பலவீனம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் எங்கேயாவது போய் மோதிட்டாங்க அப்படின்னாக்கும் அந்த எலும்புகள் வந்து நொறுங்கிடுது. இப்போ முந்தைய காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கும் பாரம்பரிய முறையிலான உணவுகளை சாப்பிட்டு கொண்டு வரும்போது இப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து கிராக் ஆயிடுச்சு அப்படின்னு தான் வழக்கமாக கேள்விப்படுவோம். குறிப்பிட்ட இடத்துல மட்டும் உடஞ்சிருச்சு அப்படின்னு தான் கேள்விப்படுவோம். நொறுங்கிருச்சு அப்படின்றதெல்லாம் வந்து மிக மிக அரிது. ஆனால் இப்போ சாதாரண ஒரு விபத்து ஏற்பட்டால் கூட இந்த எலும்புகள் வந்து நொறுங்கிடுது, போய் வந்து அறுவை சிகிச்சைகள் செய்யப்படுது அப்படின்றதான் வந்து ஒரு செய்தியாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னாக்கும் இந்த L4 L5 அப்படின்றது வந்து இப்போ ஒரு காமன் டிசீஸ் ஆயிடுச்சு. இந்த குறைபாடு வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து வந்துருச்சு. இப்போ இதற்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்முடைய வாகனங்களில் வச்சுருக்கக்கூடிய அந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ், அதில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் வந்து நமக்கு வந்துட்டு தண்டுவடம் விலகுவதற்கான ஒரு காரணமாக இருக்குது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சமமாக ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய வண்டி அந்த சீட்டுகள் வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து இருக்கக்கூடிய இந்த பைக்ஸ் ஆகட்டும், மற்றபடி இந்த 4 வீலர்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய வாகனங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சீட்டுகளை வந்து மேடு பள்ளம் நிறைந்ததாக இருக்குது. அந்த மேடு பள்ளம் நிறைந்ததாக இருக்கக்கூடிய அந்த சீட்டுகள் வந்துட்டு தண்டுவடம் விலகுவதற்கான ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் வந்துட்டு வேகத்தடை, ஸ்பீட் பிரேக்கரில் போயிட்டு முன்னாடிலாம் வந்து ஸ்பீட் பிரேக்கர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா வாகனங்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஸ்பீட் பிரேக்கர்ஸும் கம்மியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் வாகனங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு, மக்கள் தொகையினுடைய எண்ணிக்கையும் அதிகமாகிடுச்சு.
அதனால் எங்கெல்லாம் வந்து மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கோ அந்த பகுதியில் நிறைய வந்து வேக தடைகள் இருக்குது. இப்போ இந்த நேரங்களில் வந்து வாகனங்களை ஓட்டி கொண்டு போகும்போது ஸ்பீடு பிரேக்கரை சில நேரத்தில் பார்க்காம வந்து அதை வந்து ஜம்ப் பண்ண விட்டுறாங்க. அப்போ ஜம்ப் பண்ண விடும்போது இப்போ சில வாகனங்கள் இப்போ வந்து டூ வீலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா படுத்துக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. அது வந்து ரொம்ப ஸ்டைலான வண்டி அப்படின்னு நினச்சிட்டு வந்துட்டு எல்லாருமே அதை வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த மாதிரி படுத்துக்கிட்டு போகும்போதெல்லாம் திடீர்னு வந்துட்டு ஸ்பீட் பிரேக்கரில் குதிக்கும் போது அந்த தண்டுவடம் ஈஸியாக வந்து விலகிடும். அப்போ அந்த மாதிரி அந்த தண்டுவடம் வந்துட்டு விலகும்போது தண்டுவடம் மட்டும் விலகலை, ஜவ்வும் வந்துட்டு விலகி அந்த எலும்புக்கு இடையில போய் சிக்கிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நரம்பு விலகி போய் அந்த எலும்புக்கு இடையில வந்து சிக்கிக்குது. அந்த மாதிரி வந்து ஆகிட்டு கம்ப்ரெஸ் ஆயிடுது. இப்போ கம்ப்ரெஸ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு வந்து அங்கே ஒரு ஜவ்வுகள் வந்துட்டு டேமேஜ் அடையும் போது அங்கே வீக்கம் வரும். அப்போ வந்து பல்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஆகும்போது வந்துட்டு இதற்காக உடனடி தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்று முறை மருத்துவங்களை நோக்கி போகிறாங்க. அதுக்காக இப்போ கூட சமீபத்தில் ஒரு நபர் வந்து 12 லட்சம் செலவு பண்ணோம் அந்த L4 L5 பிரச்சனைக்காக அறுவை சிகிச்சை செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகும் வந்துட்டு வலி வந்து இன்னும் வந்து அந்த அளவுக்கு முழுமையாக வந்து குறையலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மகிட்ட வந்து மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இப்போ கூட வந்து இன்றைக்கு ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து ஒரு பிரபல மருத்துவ மையத்தில் வந்து பண்ணிட்டு வந்திருக்காங்க அறுவை சிகிச்சை. அவங்களால இப்போ வந்து குனிய முடியல, நிமிர முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து எடுத்த உடனே போய் அறுவை சிகிச்சைகள் வந்து எடுத்த உடனே செஞ்சுட்டாக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கும் வந்து குனியவும் முடியாமல் நிமிரவும் முடியாமல் வந்துட்டு ஒரு பெரும் பிரச்சனையாக வந்து அது மாறிடும். அதே வேளைகளில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பல பிரச்சனைகளை வந்து இந்த தண்டுவடம் வந்து ஒழுங்காக இல்லைன்னா பல பிரச்சனைகள் வரும். ஏன்னா உங்களுக்கு வந்து செர்விக்கல் 1வது எலும்புலேருந்து அந்த காக்கிஸ் எலும்பு வரைக்கும் ஒவ்வொரு எலும்புக்கும் ஒரு நோயை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை இருக்குது. அதை நீங்கள் வழக்கமாக அந்த டான் ஹீலிங் அப்படின்ற ஒரு மருத்துவத்து மூலியமாக வந்து படிச்சிருக்கவங்களுக்குலாம் தெரியும். இப்போ டான் ஹீலிங் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னாலே ஒவ்வொரு எலும்புலையும் வந்துட்டு எந்தெந்த நோயெல்லாம் வந்து கட்டுப்படுத்தலாம், அந்த எலும்புகளுக்கு வந்து பலம் கொடுக்கும்போதோ அல்லது அசைவு கொடுக்கும்போதோ அல்லது அதை நேராக்கும் போதோ எப்படியெல்லாம் வந்துட்டு அந்த நம்முடைய உடல் மறுசீரமைக்க முடியும் அப்படிங்கிறது வந்துட்டு அந்த மருத்துவத்து மூலியமாக வந்து உங்களுக்கு தெரிய வரும். அப்போ வந்து அந்த எலும்புகள் வந்துட்டு மிக முக்கியமானவைகள். ஆகையினால நம்ம வந்து இந்த வாகனங்களை ஓட்டும்போது வந்து மிக கவனத்தோடு ஓட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் உங்களுக்கு வந்து இந்த எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வந்துட்டு வராது. அப்படி வந்துடுச்சு அப்படின்னாக்கும் எடுத்த உடனே போய் அறுவை சிகிச்சைகள் செய்வது அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு நீடித்த ஒரு நிலையான தீர்வு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அதோடு வந்து பெரும் பொருட்செலவு அதுக்காக செய்ய வேண்டியிருக்கும். அந்த பொருட்செலவு செய்த பின்பு தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து இயல்பாக இயங்க முடியாது, டக்குன்னு குனிஞ்சிட முடியாது, நிமிர்ந்துட முடியாது. இந்த மாதிரியான பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அதுக்கு வந்து பாரம்பரிய மருத்துவத்தை வந்து எடுக்க முயற்சி பண்ணணும். அப்போ வந்து பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளும்போது இந்த L4 L5 அப்படின்ற பிரச்சனையெல்லாம் வந்துட்டு அதிகபட்சம் போனால் ஒரு 10 நாள். அந்த 10 நாளில் வந்து பாரம்பரிய மருத்துவத்து மூலியமாகவே தடவல் முறைகள் மூலியமாகவே வந்து அதை வந்து மிக எளிதாக வந்து சரி செய்து விட முடியும். இப்போ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா வழக்கமாகவே இந்த பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னாக்கா ஒவ்வொரு நாள் நம்ம குளிக்கும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து குளங்கள், கிணறுகள், ஓடைகள், ஏரிகள் இந்த மாதிரி இடங்கள்ல தான் அதிகமாக வந்து குளிப்போம். முன்னாடி வந்து வீட்டில் பாத்ரூம் அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ தான் அது வந்து அதிகமாகிடுச்சு. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நீர்நிலைகளில் போய் இடுப்பில் வந்து துண்டை வந்து கட்டிக்கிட்டு அதை குளிப்பாங்க. குளித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கும் ரெண்டு கையிலையும் வந்து அந்த ஈர துணியே வந்துட்டு அவுத்துட்டு ரெண்டு கையிலையும் அப்படியே வந்துட்டு ஒரு ரோலிங் பண்ணுவாங்க. ரோலிங் பண்ணாங்க அப்படின்னாக்கா அது வந்து கயிறு மாதிரி ஆயிரும். அப்போ வந்து வடக்கயிறு மாதிரி ஆயிரும். அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு கையிலையும் வந்து ஒரு முனையை வந்து ஒரு கையிலையும் மற்றொரு முனையை வந்து இன்னொரு கையிலையும் பிடிச்சி அதை கீழே கெண்டைக்காலிலேருந்து மேலே கழுத்து வரைக்கும் வந்துட்டு ஒரு சாய்வாக போட்டு வந்து அதை வந்து துடைப்பாங்க குளித்தது பின்னாடி. அடுத்து வந்து கை மாற்றி அடுத்த சைடு வந்து பண்ணி கீழே கெண்டைக்காலிலேருந்து மேலே வரைக்கும் வந்துட்டு அதை கொண்டுட்டு போவாங்க. அது வந்து எதுக்கு செய்கிறோன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் வந்து மக்களுக்கு தெரியாது. ஆனால் மூதாதையர்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு எளிமையாக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரும்போது இந்த தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகள் வராது அப்படிங்கிறத வந்துட்டு மறைமுகமாக வந்துட்டு அந்த துடைக்கிற முறை மூலியமாக வந்து கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை வந்து இந்த காலத்தில் வந்து செய்யறதில்ல. அதே போல் வந்துட்டு ஈர துணிகள் வச்சு யாரும் பண்ணுறதில்ல. ஏற்கனவே அயன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த மாதிரி துண்டுகளை தான் வந்து அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்போ ஆகையினால் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாத தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைனாக்கா அந்த மாதிரி குளிக்கும்போது வந்துட்டு அந்த மாதிரி முறையை வந்து கடைபிடிக்கலாம். அதுபோல் வந்து பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா தண்டுவடம் சார்ந்த பிரச்சனை பாரம்பரிய தடவல் முறைகளை எடுத்துக்கும் போது அது வந்து உங்களுக்கு நிரந்தரமான தீர்வை வந்து அளிக்கும். அதே போல் வந்து எலும்பு வந்து தொடர்ந்து வந்து பலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா பிரண்டை அப்படின்ற ஒரு மூலிகை இருக்குது. அதை வந்து தொடர்ந்து வந்துட்டு ஊறுகாயாகவோ அல்லது வந்துட்டு வேறு சமையலாகவோ செய்து வந்து தொடர்ந்து வந்துட்டு சாப்பிட்டு கொண்டு வரும்பொழுது இந்த எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வந்துட்டு வராது. அதனையும் தாண்டி வந்தாக்கும் பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கோங்க, முழுமையான ஒரு தீர்வை வந்து காண முடியும். இது போன்ற மேலும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை காண்கிறோம். அது வரைக்கும் வந்து Health Cafe Tamil சேனலை வந்து subscribe பண்ணுங்கள். ஆல் பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Health Cafe Tamil சேனலை subscribe பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.